பெண்கள் ஏன் காலில் மெட்டி அணியிறாங்க அப்படிங்கிறது ஒரு அன்பருடைய கேள்வி. இப்போ இதில் ஒரு சயின்ஸ் இருக்கு பாருங்க. பெண்கள் பெருவிரலுக்கு அடுத்தபடியாக உள்ள விரல்ல தான் மெட்டி அணிவாங்க, குறிப்பாக வெள்ளியில தான் அணிவாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பப்பை மற்றும் அபான வாயுவினோடு தொடர்புடைய ஒரு ரகசியம். வெள்ளி என்ன பண்ணுதுன்னா ஒரு நல்ல ஒரு மின்கடத்தி மாதிரி. நாம் நடக்கும்போது அந்த பாதம் அழுத்தும் பொழுது அந்த வெள்ளி என்ன பண்ணுது, நேச்சுரலாகவே இயற்கையில் இருக்க அந்த போலார் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி அந்த விரல்கள் வழியாக உள்ள செலுத்துது. இதனால என்ன நடக்குதுன்னா, நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த நியூரான்ஸ் எல்லாமே ஆரோக்கியமாகுது. கூடவே அபான வாயு நல்ல ஆரோக்கியமாக செயல்படுது பெண்களுக்கு அந்த மெட்டி அணியிறதன் மூலமா. இது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்ப்பப்பை அது சம்பந்தப்பட்ட ஹார்மோன்ஸ் அதோட அபான வாயு ஆரோக்கியப்படுத்துது. இது எதுக்கு அப்படின்னு கேட்டால், பிரசவ காலத்தின் போது அபான வாயு ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் சுகப்பிரசவத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த அறிவியலை மையப்படுத்தி தான் என்ன பண்ணாங்க, குறிப்பாக வெள்ளியில் வலது பெருவிரலுக்கு அடுத்த விரல்களில் மெட்டி அணியிறதும் போலார் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஹார்மோன்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் குழந்தை பேருக்கு காரணமாக இருக்கக்கூடிய அபான வாயுவை ஆரோக்கியப்படுத்துறதுக்குமான தந்திரத்தையும் அதில் அப்ளை பண்ணி வச்சாங்க. நம்ம பெரியவங்க சொன்ன அத்தனையிலையுமே ஒரு அறிவியல் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை.